நான் குற்ற பாரம்பரியேன்னு சொன்னா அந்த குற்ற பாரம்பரியத்துல இருந்து வந்த அలుగునికి வளக்கறீற வந்திருக்கும்னு தந்தை பெரியாரும் திராவிட கருத்தியல் தான் நீ திராவுடு எங்க இருக்கு மலையாளம் கன்னடம் துளுவும் தெல திராவுடு நீ மலையாளி ஓ மனைவி தெலுங்கு திராவிடம் அங்க தான் இருக்கு ஒளிய திராவுடு நல்லா ஊர்ற காளி எனக்கு ரொம்ப வேண்டி ஊரு அந்த அண்ணி மனோரியங்க வேண்டியவர் அதுக்கு மேல நான் பேச விரும்பல கள்ளத்தனம் சொல்றிய அந்த பொண்ணு நரம்பு பிடிக்க பேசுதே காளியம்மா என்ன வார்த்தை பயன்படுத்துற நேற்றைக்கு புத்தக விழாவில் பேசுற என்ன பாதையை பத்தி தான் பேசுறிய உனக்கு என்ன பாதை உனக்கு நாக்பூர் பாதை நாக்பூர் என்ன எழுதி கொடுத்துருக்கானா அவட்ட பெட்டி வாங்கிட்டு பேசுற அதானே விஜயகாந்த பத்தி நீ பேசுன அவர் கேப்டனா அவர் வந்து சாதாரண காகித கப்பல் கூட விட மாட்டாரு கேப்டன் கிடையாது இப்ப என்ன பேசுற நேற்றைக்கு பேசுற நினைவு நாள் இல்ல அவரை நான் இருந்தே பார்த்தேன் அவர் மாதிரி ஒரு உண்மையான ஆள் கிடையாது ஈழத்துல என்ன போராட்டம் பண்ண பிரபா போய் என்ன பேசின என்ன சொன்னார் எனக்கு அடுத்து போராட்டத்தை நடத்தினார் உலகம் முழுவதும் வசூல் செய்த திரல் நிதி வசூல் பண்ண இல்ல அந்த பணத்தை வச்சு என்ன பண்ண சொத்து என்ன உன்னை நோண்டிட்டப்ப சென்னைக்கு வந்து வண்ணாரப்பட்ட சுடுகாட்டுல இறந்து போன படாபட் ஜெயலட்சுமி சோபா இவங்களுடைய சுடுகாட்டுல படுத்து கிடந்திருக்காங்க அவங்க சமாதில படுத்து கிடந்திருக்காங்க ஆதாரப்பூர்வமான செய்தி இவனுக்கு வீடு இல்ல வாசல் இல்ல இதான் ஆரம்பம் கரகாட்ட கோஷ்டிக்கு அமைப்பாளர் நடந்திருக்கலாம் நீ பெரியாரை பேசுனதுக்கு முன்னாடி உன்னைய நாங்கள் இனி எல்லா எல்லா உண்மையும் சொல்றேன் கரகாட்ட கோஸ்ட்டிங் தஞ்சை மாவட்டம் திருச்சி மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டத்தில் கரகாட்ட கோஸ்ட்டு அமைப்பாளர் அதை விட இன்னும் சொல்லவா ஆதாரப்பூர்மா சொல்றேன் அந்த கரகாட்ட கோஸ்ட்டு நடி நடிச்சுட்டு இரவுல தூங்குவாங்க இவன் தண்ணி அடிச்சுட்டு வழிப்பறியில் செயின் எத்திரிக்கை ஒரு பெண்கள்கிட்ட வழிப்பறி கேஸ் இருக்குது இவன் வந்து பெரியாரை பேசினா அதுக்கு ஐயா நான்லாம் உட்காந்து பேசுகிற பாட்டு தான் இவனை வந்து பழைய திமுக இல்லை பழைய திராவிட இயக்கம் இல்லை

நான் சொன்னேன் சுபவியடி வந்து ஐயா வந்து சாதாரணமாக பாக்குற அவருக்கு ஒரு ரோம விழுந்தோ வீட்டுக்கு வருவான் ஒரு கல்லுண்டா ஓ வீட்டுல நூறு கல் நீ வந்து இந்த மிரட்டுற உருட்டல் பால் தக்கிற சண்டீர நீ அனுமதிக்க மாட்டேன் எச்சரிக்க வா பாப்பா இந்த மேடையில சவால் விடுறேன் தொட்டு பார் சுபவி ஐயா வீட்டுக்கிட்ட போய் பாரு அல்ல அவர்கிட்ட நின்று பாரு பேசு பேசுற நீ வேணா காணொலியில உடனே நேரம் நேரம் மோதினம்ல அதனால நீ இந்த மிரட்டல் உருட்டல் வாழை சுருட்டி வச்சுக்க நான் இப்போ நேரம் எங்கேருந்து வந்திருக்கேன்னு கேட்டால் எல்லாருக்கும் மதுரையிலேருந்து இருந்து வந்திருக்க மாதிரி தெரியும் நான் பிடல் காஸ்ட்ரோவை பார்த்துட்டு அவருக்கு துப்பாக்கி எப்படி சுடணுன்ற பயிற்சியை கொடுத்துட்டு அப்படியே நேராக சேக்குவாரா அவடைய வீட்டுக்கு போயிட்டு அங்கே அவங்க வீட்டில் அந்த அண்ணி என்ன வச்சுருந்தாங்கன்னா சிங்கம் சிங்கத்தை அடித்து அந்த கறியை வறுத்து சாப்பிட்டு வந்திருக்கேன் இப்படி நான் பேசினா பேசுனா என்னை நேர கீழ்பாக்கத்தை கொண்டு போவீங்களா எங்க கொண்டு போவீங்க இங்க தோழர் சொன்னாங்க தோழி ரொம்பவும் உணர்ச்சி வசம் கொண்டு பேசினாங்க அவனுக்கு இவ்வளவு பெரிய நான் அவனை கண்டித்து கூட்டு தருவே சொல்லணும்னு கேட்டேன் தலைப்பவே சொல்லணும்னு கேட்டா நம்மளாம் யார் யாரையெல்லாம் சந்தித்த இந்த திராவிட கூட்டம் ஒரு சாக்கடாவை நல்லாவே தெரியுது சாக்கடை அந்த சாக்கடைக்கு பேராசிரியர் அவர்கள் பேசணுமான்ற ஒரு வேதனை இருக்குது ஆனால் தேவைப்படுது இந்த மேடையில் பேராசிரியர் இருக்கிறதும் நம்ம தோழியர்கள் வந்திருக்கிறது ரெண்டு கையும் காலும் கட்டின மாதிரி இருக்கு அதாவது என்னுடைய காணொலியெல்லாம் பார்த்துருப்பீங்க இங்கே நம்ம பொள்ளாச்சி உமாவதி இருக்கார் நம்ம விடுதலை ராஜேந்திர இருக்கிறாரு தோல் சொன்னாங்க நிறகுடம் ராஜீவ் காந்தி கொலை வழக்கில் தமிழ்நாட்டிலேயே பேரறிவாளர் எல்லாத்துக்கும் முன்னாடி இருபத்தி நாலு நேரத்தில் கைது செய்த என்ன தான் எந்த மேடையில் இவன் திராவிட என்ன கிழிச்சிச்சு திராவிட என்ன செஞ்சிச்சு கேக்குறான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் மதுரை மாவட்ட இளைஞரணி செயலாளர் இருக்கும்போது தான் என்னுடைய மகனுக்கு பிரபாகரன் பேர் வச்சிருக்கிறேன் நீ பிரபாகரணவ உனக்கு சொந்த மாதிரியும் இங்கே பல பேர் பிரபாகரனை சந்தித்தவர்கள் இன்றைக்கு வெளியே தெரியாது நாங்கள்லாம் பிரபாகரன் கூட இருந்தவங்க முதல்ல மதுரை இடுகாட்டில் தான் இந்த வீரருக்கு அஞ்சலி செலுத்துகிற நிகழ்ச்சியில் பதினாலு பேர் பதினஞ்சு பேர் தான் இருந்தாங்க அதில் நான் ஒரு ஆள் இன்னைக்கு வரைக்கும் ஏ அதை சொல்கிறோம்னு கேட்டால் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளுறான் பல விஷயங்களை வெளியே மேடையில் பேச முடியும் பல விஷயங்களை மேடையில் பேச முடியாது ஈழ போராட்டம் என்பதும் தமிழீழம் என்பதும் நம்முடைய ரத்தத்தில் நம்முடைய இதயத்தில் உணர்வு தேசிய தலைவர் பிரபாகர அற நொடி நாள் பேசும்போது சொன்னார் மிகப்பெரிய தவறை நாங்கள் செய்து விட்டோம் செய்த மிகப்பெரிய தவறு அரை தான் பிரபாகரனை சந்தித்து இல்லைன்னு சொல்லு பார்ப்ப நீங்க பலமுறை நான் பேசிருக்கேன் எல்லாத்துக்கும் பதில் கொடுக்குறீங்களே சொல்லு பார்ப்பான் நீங்கள் அவனை இவ்வளோ நேரம் பேச வேண்டியதில்லை இதே கலைவன ரங்கத்தில் தலைவர் கலைஞரவர்களுக்கு பேனா நினைவு சின்ன வைக்க ஒரு கருத்தாய்வு கூட்டம் நான் தற்செயலா அன்னைக்கு சென்னைக்கு வந்திருக்கேன் பத்திரிக்கை பார்த்தேன் சீமான் கலந்து கொள்கிறாரு நாங்கள் நான் எந்த தயாரிக்கும் இல்லை நான் போயிட்டேன் கூட்டத்துக்கு போனா அவன் கலைஞர் சில நினைவு சின்ன வச்சா மண்டையை உடைப்பேன் நான் அப்படி படி பேர் நான் ஏத்தூரில் போகிறேன் நீ உட ஓ மண்டையை நான் உடைக்கிறேன்னு சொன்னேன் ஏத்தாடி எல்லாம் வந்திருக்கு காணொலியில் போகிறான் ஓ மண்டையை உடைக்கிறேன்னு நேரடியாக சொன்னேன் இல்லை என்ன என்ன ஓடிட்டான் அதனால் இவன் வந்து அதே மாதிரி ஐயாவை சொன்னான் ஐயா சுகமுடியை பார்த்து சொன்னான் உடனே இருபத்தி நம்பது நான் சொன்னேன் ஐயா வீட்டு பக்கம் போயிட்டு திரும்பி உன் கால் இருக்கான்னு பார்ப்போம்னே இன்றைக்கு வரைக்கும் சவால்கள் இல்லை அதனால் இப்ப ஐயா இருக்கிறவங்கெல்லாம் திராவிட இயக்கத்தில் அருள்மொழி வந்திருக்காங்க தீவிரவாதம் கொள்கை இல்லை கருத்து இல்லை நான் கொஞ்சம் முரடை கலைஞரால் உருவாக்கப்பட்ட முரடைங்கிட்டாங்க அதனால அவனுக்கு இப்படி போட்டு அவன் சொல்றான் இன்னைக்கு அவங்க வலைதளத்தில் போற போடுறாங்க இவங்கெல்லாம் சீமான்ற பேரவே சொல்லாங்க ஒரு கால தயங்கினாங்க இப்ப சீமானை கண்டித்து கூட்டம் போடுறாங்க இதே எங்களுக்கு பெரிய வளர்ச்சி ஞானசேகரன் ஒருத்தர் கைது செஞ்சுருக்கோம் தொடர்ச்சி அந்த ஒரு வாரமும் அண்ணா பல்கலைக்கழக விஷயத்தில் வந்திருக்கேன் அது மாதிரி தான் நீ ஒரு ஆள் உன்னை என்னைக்கு உடைய கைது பண்ணியிருக்கு நீவே பெருமைப்பட்டுக்கிறதா ஞானசேகரன் என்னையை சொல்லவே இல்லை இதனால் பத்திரிக்கைகள் ஊடகங்கள்லாம் இப்போ என்னையை சொல்லுதுன்னு பெருமைப்பட்டுக்கிறதா நாங்கள் எவ்வளோ நாகரிகமாக நடந்துக்கிட்டு இருக்கிறோம் திராவிட மாடல் ஆட்சி நாகரிகமாக நடத்திக்கிட்டு இருக்காரு இன்னும் சொன்னால் கலைஞரை விட ரொம்ப மென்மையான போக்குல நம்முடைய முதல்வர் நடத்திட்டு இருக்கிறார் அவங்கள தரக்குறவா பேசுறது கள்ளத்தனம் விஜயலட்சுமி இந்த நம்முடைய மைனருக்கு தெரியும் என்கிட்ட பேசுனாங்க நீங்க ஒரு வழக்கறிஞராக எனக்கு எடுத்துக்கிறேன் அவங்களும் நம்பிக்கை இல்லாத வர முடியாதுமான்னு சொன்னோம் ஆனா தமிழ்நாடு முழுவதும் மேடை ஓட்டு சீமானை கிழிப்பருக்கு நான் தயார்ன்னு சொல்றாங்க அவங்க பேச வேண்டியதை கருத்தியல் படிச்சுட்டு காரல் மார்க்சிட்டு மூலதனத்தை படிச்சுட்டு ஐயாவுடைய சிந்தனையை படிச்சிட்டு எவ்வளவு கருத்து பற்றங்கள் ஒரு சாக்கடைக்காக நேரத்தை வீண் சென்றதா என்னுடைய வேதனையா இருக்கு அதனால ஆனா அவனை விட முடியாது இப்படியே மேடை போட்டு பேசினா வடத்தம் தான் சொல்லுவான் தந்தை பெரியார் மானமும் உணர்ச்சியும் மனிதனுக்கு அழகு நம்மளெல்லாம் இன்னைக்கு மனிதன் நான் ஒரு வழக்கறிஞராக இருக்கிறேன் என்னுடைய பையன் ரெண்டு பேரும் வளர்க்குறீங்க ஐயா அட்டா நீங்கள் வந்து வாழ்த்து பட்டுறோம் ஆசிரியரை பார்த்து நாங்கள் குற்ற பரம்பரைன்னு சொன்னால் அந்த குற்ற பரம்பரை வந்து வந்த அழுகனைக்கு வளர்க்கறிகராக வந்திருக்கும்னு சொன்னால் தந்தை பெரியாரும் திராவிட கருத்தியல் தான் நீ திராவிட எங்கே இருக்கு திராவிட எங்கே இருக்கு மலையாளம் கன்னடம் துளுவம் இதெல்லாம் திராவிடம் நீ மலையாளி ஓ மனைவி தெலுங்கு திராவிடம் அங்கே தான் இருக்கு உடைய திராவிடம் நல்லா விடுறான் காளிமுத்த அண்ணே எனக்கு ரொம்ப வேண்டி வரும் அந்த அண்ணி மனோரி வேண்டி வரும் அதுக்கு மேலே நான் பேச விரும்பலை அதனால் நீ பேசினா தாங்க மாட்டேன் கள்ளத்தனம்னு சொல்கிறியே அந்த பொண்ணு நரம்பு பிடைக்க பேசுதே காளியம்மா என்ன வார்த்தை பயன்படுத்துகிற நேற்றைக்கு புத்தக விழாவில் பேசுற என்ன பாதையை பத்தி தான் பேசுறிய உனக்கு என்ன பாதை உனக்கு நாக்பூர் பாதை நாக்பூர் என்ன எழுதி கொடுத்துருக்கான அவங்கள்ட்ட பெட்டி வாங்கிட்டுங்க பேசுற அதானே விஜயகாந்த பத்தி நீ பேசின அவர் கேப்டனா அவர் வந்து சாதாரண காகித கப்பல் கூட விட மாட்டார் கேப்டன் கிடையாது இப்போ என்ன பேசுற நேற்றைக்கு பேசுற நினைவு நாள்ல அவரை நான் அருகிலிருந்தே இருந்தே பார்த்தேன் அவரை மாதிரி ஒரு உண்மையான கிடையாது அவர்கள் பதிமூணு வயதில் கையில் ஓடி வந்த இந்தி நாடி வந்த கோடை நாடு இதுவரை போர் பண்ணி பாடிய தலைவர் கலைஞரை இவனுக்கு என்ன தகுதி இருக்கு தந்தை பெரியாரை பேசுவதற்கும் திராவிட மடலை பேசுவதற்கும் இன்னும் சொல்லணுமா நம்முடைய துணை முதல்வர் உதயநிதியை பேசுறதுக்கு ஒரு விழா தகுதி இருக்கு ஒரே வார்த்தை சனாதனம் ஒழிக்கப்பட வேண்டும் டெங்கு விட மோசம் சொன்னாரு இந்தியாவில் இருக்கிற சாமியார் பூரா அலர்னா இதோட என்ன மாதிரி ஒரு பேச்சு நீ பேச பார்ப்போம் அதே மாதிரி ஒரு பேச்சு எங்கேயாவது ஒரு விஷயத்தை பேச பார்ப்போம் நம்முடைய தமிழகத்துடைய முதல்வரை பேசுற இம்மென்றால் சிறைவாசம் ஏனென்றால் வனவாசம் நெருக்கடி காலம் திருமணம் ஆகி ரெண்டே மாதம் முப்பது வயது இளைஞர் இந்தியாவிலேயே சிறையில் இருந்தார் சிறையில் தானா போய் அப்பாவை பார்த்தார் உதயநிதி கொள்கை ரீதியான வாரிசுகளை கொண்டு வர்றாங்க நீ அதுக்குள்ள ஒரு முக்கா துட்டு தான் கட்சி நாலு பேர் தான் ஆட்டோல ஒரு பெரிய கும்பல் பெரிய இவெல்லாம் ரவுடி போட்டாலும் அப்படின்னு நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை திராவிட இயக்கத்தை மோதியவர்கள் வாழ்ந்ததாக வரலாறு இல்லை முதறிஞர் ராஜாஜி விடவா பக்தவ சொல்ல சொன்னார் பூச்சி நசுகு மாதிரி திமுகவை நசுக்கும் சொன்னார் அதை விடவா ஆனால் சீமானை பொறுத்தளவில் ஃப்ராடுடைய மொத்த உருவம் நீ எங்கேயாவது நான் கராத்து விளாண்டேன் நான் வந்து எனக்கு பிளாக் யார் கூட விளாண்ட நண்பர் யாராவது சொல்லு கூட நீ நண்பரே இல்லையா உனக்கு என்னையோட வயசு கூட உனக்கு இப்போ நான் சந்தித்தேன் பிரபாகரனுடன் அரசியல் பண்ணுறேன் பிரபாகரனுக்கு நாங்கள் மானசிகமாக இருந்ததுக்கு ஆயிரம் பேர் சாட்சி இருக்காங்க தமிழ்நாட்டில் இருக்காங்க ஈழத்தில் இருக்கிறாங்க ஈழ போராட்டம் அனைத்திலும் கலந்திருக்கும் சந்திரகாசன் நாடு கடத்தப்பட்டார் நாடு முழுவதும் ரயில் மறியல் கலைஞர் அறிவித்தார் அன்றைக்கு மாணவரணி நீ அப்போ வயசு என்ன எங்க இருந்த வயது என்னப்பா எந்த போராட்டத்தில் ஈழ போராட்டத்தில் கலந்துக்கிட்ட இலங்கை தமிழர்களுக்காக கலைஞர் மறியல் செய்தார் தூரத்துக்கு முன்னாடி நாங்கள் கைதாக இருக்கோம் இருபத்தேழு முறை ஈழத் தமிழர்களுக்காக மட்டும் நான் கைது செய்யப்பட்டிருக்கேன் இந்திய போராட்டத்தில் கைது செய்யப்பட்டிருக்கிறேன் இன்னும் சொல்லணும்னா தென்னிந்தியாவிலேயே முதல் முதலாக தேசிய பாதுகாப்பு சட்டம் என்ஐசி மேலே பாய்ஞ்சிருக்கு இதெல்லாம் வந்து நாங்கள் தியாகமாக்கறதுல தமிழாக பிறந்துருக்கீருடைய கடமையாக கருகிறேன் பெரியாருடைய வாரிசாக நாங்கள் இதை பெருமையாக ஏற்றுக்குறோம் ஆனா நீ என்ன ஈழத்தில் என்ன போராட்டம் பண்ண பிரபாகர்ட்ட போய் என்ன பேசுனே என்ன சொன்னார் உன்கிட்ட எனக்கு அடுத்து போராட்டத்தை நடத்துனார்ல உலகம் உலோகம் வசூல் செய்தியதில்ல நிதி வசூல் பண்ண இல்லை அந்த பணத்தை வச்சு என்ன பண்ண ஓ சொத்து என்ன உனைய நோண்டிட்டப்ப எடுத்துட்டான் எடுத்தா சென்னைக்கு வந்து வண்ணாரப்பட்ட சுடுகாட்டில் இறந்து போன படாபட் ஜெயலட்சுமி சோபா இவங்களுடைய சுடுகாட்டில் படுத்து கிடந்திருக்கான் அவங்க சமாளியில் படுத்து கிடந்திருக்காங்கவன் ஆதாரப்பூர்வமான செய்தி இவனுக்கு வீடு இல்லை வாசல் இல்லை இதான் ஆரம்பம் கரகாட்ட கோஷ்டிக்கு அமைப்பாளராக இருந்திருக்கான் நீ பெரியார பேசுனதுக்கு முன்னாடி உண்மை நாங்கள் இனி எல்லா எல்லா உண்மையும் சொல்கிறேன் கரகாட்ட கோஷ்டி தஞ்சை மாவட்டம் திருச்சி மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டத்தில் கரகாட்ட கோஷ்டி அமைப்பாளர் அதை விட இன்னும் சொல்லவா ஆதாரபூர்மா சொல்கிறேன் அந்த கரகாட்ட கோஷ்டி நடி நடிச்சுட்டு இரவுல தூங்குவாங்க இவன் தண்ணி அடிச்சுட்டு வழி பெரிய செய்க அவர் பெண்கள்கிட்ட வழிப்பறி கேஸ் இருக்கு இவன் வந்து பெரியார பேசினா அதுக்கு ஐயா நாங்களாம் உட்காந்து பேச மாட்டேதான் இவனை வந்து பழைய திமுக இல்லை பழைய திராவிட இயக்கம் இல்லை நாங்களாம் எத்தனை பேரை சோவை எத்தனை பேரை விரட்டியிருக்கேன் இவனை ஏறி அடிச்சு விரட்டினுங்க அதுக்கு தயாராங்கண்ணே இவனை பேச விடக்கூடாது கூடாது ஏன் கருத்துல என்னன்னு கேட்டா இவனுக்கு இப்படி ஒரு மேடை இப்படி ஒரு பதில் சுடுகாட்டில் போய் அவங்களுடைய அவங்க இருந்தக்கூடிய அந்த சுடுகாட்டில் போய் படுத்து கிடந்திருக்காங்க மோசமான பாருங்க அதனால கருத்துகள் கருத்துகள் தெரியும் தெரிந்து கொண்டே பெரியாரை பேசினால்தான் இங்க வந்து ஒரு கூட்டம் நம்மளை எதிர்ப்பாங்க நினைக்கிறேன் தோழிரூமா சொன்னாங்கல்ல நீ வந்து பன்னீர்செல்வத்தை பெரிய பேன்ற ஓபிஎஸ் திட்டு பார்ப்போம் எடப்பாடி பழனிசாமியும் சித்தப்பேன்ற யார தெரியுமா சாதியை சொல்லி சாதி பின்பலம் இருக்கக்கூடியவங்களை சித்தப்பாண்டுவான் பெரிய ஐயா ராமதாஸ் என்னைக்கா திட்டு திட்டு பார்ப்போம் அன்புமணி ராமதாஸ் சின்னையாவை திட்டு திட்டமாட்டான் சித்தப்பா எடப்பாடி பழனிசாமி பெரியப்ப ஜான் பாண்டியனை என்னைக்கா திட்டு பார்ப்போம் மேடையில் பேச மாட்டார் அவன் என்ன நினைக்கிறான்னு கேட்டா கலைஞர் வந்து கலைஞர் குடும்பம் ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துடைய பாதுகாப்பு அரண் கலைஞர் குடும்பம் ஆனா அவங்களை நீ ஜாதியா பார்த்து திட்டுற யார் வருவான்னு நினைக்கிற அதான உண்மை நாங்க வருவோம் விடவே மாட்டான் நான் சொன்ன சுபவியடி வந்து ஐயா வந்து சாதாரணமாக பாக்குற அவருக்கு ஒரு ரோம விழுந்தோ வீட்டுக்கு வருவான் ஒரு கல்லுண்டா ஓ வீட்டுல நூறு கல் நீ வந்து இந்த மிரட்ட உருட்டல் பால் தக்கரைவா சண்டீரணி அனுமதிக்க மாட்டேன் எச்சரிக்க பழைய திராவிட இயக்கம் கொஞ்சம் கட்டுப்பட்டு இருக்கான் இப்ப திராவிட மாடல் முதலமைச்சர் வேற மாதிரி கட்சியும் ஆட்சி கொண்டு வரனால எங்களை மாதிரி எல்லாம் கட்டுப்பட்டு இருக்கான் அதனால நீ அந்த கட்டுப்பாடு நினச்சிக்கிட்டு கள்ளத்தனம் சுபவிய தாக்குவேன் வா பாப்பா இந்த மேடையில் சவால் விடுறேன் தொட்டுப்பார் சுபவிய வீட்டுக்கிட்ட போய்பாரு அல்லது அவர்கிட்ட பார் பேசு பேசலாம் நீ வேணா காணொலியில் ஒரு நேர நேரம் மோதினம்ல நம்மள அதனால் இந்த மிரட்டல் உருட்டல் அதெல்லாம் வச்சுக்க வாழை சுருட்டி வச்சுக்க இது கொள்கை கூட்டம் இது காசுக்காக கூடுற கூட்டம் இல்லை அவனுக்கு என்ன எட்டு சதவீத ஓட்டு காலங்காலமாக தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் திமுகவுக்கு பிடிக்காம ஒரு எட்டு சதவீதம் பேர் ஓட்டு போடுவான் இதான உண்மை நீங்கள் நம்முடைய வைகோ பிரிஞ்சாரு எட்டு சதவீதம் ஓட்டு விஜயகாந்த் எட்டு சதவீதம் ஓட்டு தமிழ் மாநில காங்கிரஸ் மூக்குடார் பிரிஞ்சார் எட்டு சதவீதம் ஓட்டு மாற்றாக மூன்றாவது அணி அப்படின்னு வரும்போது அவங்களுக்கு எட்டு சதவீதம் ஓட்டு விழுகும் இதுதான் அவனுக்கு அதை கெடுக்கிறதுக்கு தம்பி விஜய் வண்டாம்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்னைக்கு சொல்றேன் கேட்டுக்கிறோங்க ஒரு சதவீதம் ஓட்டு கூட சீமான அணி வாங்காது வாங்க விட கூடாது போலி உருவங்கள் மக்கள் மத்தியில் தெரிஞ்சிருச்சு யார் அண்ணா பல்கலைக்கழக நேரத்தில் குற்றவாளியை கைது செய்தது தமிழ்நாடு தான் அது என்ன பெரிய குற்றம் கண்டுபிடிக்க தமிழ்நாட்டில் தானே கோயம்புத்தூர்ல ஈசா மையம் இருக்கு ஈசா மையத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா ஈசா சமயத்துல நடு இரவுல பெண்கள் மையத்தை விட்டு வெளியே போறாங்க ஆண்கள் விவசாய கிணத்துல போய் தற்கொலை பண்ணி இறந்துருக்காங்களே சீமான் எங்கேயா நடந்திருக்காது மாதிரி தமிழ்நாடு சர்க்கார் அந்த பெண்ணு கொடுத்த புகார் மனுவை அப்படியே திருத்தல் அடித்தல் கூட்டல் குறைத்தல் இல்லாம முதல் தகவல் அறிக்கை அப்படியே போட்டு அவங்கள நடவடிக்கை எடுத்திருக்கோம் அதனால ஏதோ ஒன்று பேசணும் தமிழ்நாட்டில் அப்படின்னு நினைக்கிற இன்னைக்கு இளைஞர்கள் மாணவர்கள் பெரியார கூகுளில் தேடிக்கிட்டு இருக்கான் ஆச்சரியமாக இருக்கு அதிசயமா இருக்கு பெரியார் என்பது மிகப்பெரிய நெருப்பு திராவிட இயக்கத்துடைய நெருப்பு இனமான உணர்ச்சியை தூண்டி விடக்கூடிய நெருப்பு மான மரியாதையை காக்கூடிய நெருப்பு அந்த நெருப்பு கிட்ட மோதாது ஐயா சொல்லியிருக்காரு ஏற்கனவே பெட்ரோல் டின்ன கையில் வச்சுக்க தீக்குச்சியும் கையில் இருக்காரு அன்னைக்கு அவர் சொன்ன நோக்கம் வேற இப்போ நான்லாம் வச்சிருக்க ரெடி சீமானுக்கு எச்சரிக்கை தமிழ் தேசின்ற தமிழ் தேசம் நீ இந்திய தேசியத்தை மோத மோது ஐயா கேட்டார்ல வாழ்க்கையில் திராவிட நாடு அடைவோம் திராவிட நாடு கேட்டார் மொழி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டதுக்கு முன்னாடி தனித்தமிழ்நாடு கேட்டார் தமிழ்நாடு இல்லாத வரைபடத்தை பெரியார் கொளுத்தினார் அண்ணா கொளு கலைஞர் கேட்டார் நீ என்னைக்காவது சரியான ஆண்மகனா இருந்தா தமிழ் பெரியார் அது மாதிரி கொளுத்து பார்ப்போம் கொளுத்து உனக்கு தைரியம் இருக்கா நாங்க நடத்தாத போராட்டமா பெரியார் நடத்தாத போராட்டமா திராவிட இயக்கம் நடத்தாத போராட்டமா சிறைச்சாலையா வழக்குகளா அதனால நடிச்சுக்கிட்டு இருக்காவே சும்மா மேடையில் வந்துகிட்டு இந்த பாதை அந்த பாதை எந்த பாதை உனக்கு தெரிஞ்ச பாதைக்கு போடா நீ தான் சுடுகாட்டில் எப்படி படுதுங்கிறது இருக்கிறதுக்கு ஆதார் உண்மை சொல்லிட்டான் கரகாட்டக்காரன் அதனால் சீமானுக்கு இதுவே இறுதி எச்சரிக்கை நீ தொடர்ந்து தமிழகத்தில் சாதி தலைவர்களை பூரா காலில் விழுகிற சாதி தலைவர்கள் யாரும் விமர்சனம் பண்ணுறது இல்லை சாதியை ஒழிக்கக்கூடிய மதத்தை ஒழிக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் வகுப்புவாத சித்தாந்தத்தை ஒழிக்கக்கூடிய சுபவி போன்ற திராவிட இயக்கத்தை தொடர்ந்து தரக்குறைவாக பேசினால் உன்னை பார்க்க வேண்டிய முறையில் பார்ப்போம் சந்திப்போம் என்று எச்சரிக்கை கொடுத்து வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடபெறுகின்றேன் வணக்கம்